Welcome back to இன்னொரு புது வீடியோ. இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், உலகத்திலே காரமான சிப்ஸு சாப்பிட போகிறோம், சேலஞ்சு பண்ண போகிறோம். அந்த சிப்ஸ் அமேசானில் தான் கிடைக்கும். பேர் சோலோ சிப்ஸு. அதை ஆர்டர் போட்டால் வந்துட்டுருந்தாங்க. போய் அதை போய் நம்ம வாங்குவோம். வாங்கி அதை சாப்பிட்டு பார்ப்போம், எப்படி இருக்குது, ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ வந்து நம்ம அந்த சிப்ஸை வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ வாங்க உள்ளே எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். ஓ my God, ரெண்டு சமப்பொட்டி இருக்கு, ரெண்டு இருக்கு பாருங்க. இதுக்கப்புறம் எதுவும் இல்லை. பார்த்தீங்களா எப்படி இருக்கு, இந்த ஒரு சமப்பொட்டி மாரி இருக்கு. Last chips challenge Jolo chips. இதுக்கு பின்னாடி வந்து என்ன போட்டிருக்காங்கன்னு பாருங்க. Eat at your own risk. இது வந்து நிறையா ஃபார்மாலிட்டினா போட்டிருக்கு. This chips ice. சிப்ஸை தொட்டுட்டு வந்து கையை கழுவிடணும், குழந்தைங்கிட்டனா போகக்கூடாது, அது போட்டிருக்கு. அப்புறம் என்னது, உங்கள் சாவை நீங்களே தேடிக்கிட்டு இருக்கீங்க, அது மாதிரி தான். இதை பாருங்கண்ணா, ஷேப்பே உங்களுக்கு எப்படி இருக்குன்ட்டு ஒரு சமப்பொட்டி மாரி இருக்குது பாருங்கள். வேறு லெவலு பேக்கிங்கு. ப்ரோட்டீன் வந்து 0.43, எனர்ஜி 23.44, ஃபேக்ட்டு 0.95 தான், கார்போஹைட்ரேட் 3.27 G. Okay, இது எம்ஆர்பி வந்து 199 ரூபா, 200 ரூபாய் வருது. அமேசானில் தான் ஆர்டர் பண்ணால் உங்களுக்கு வேணும்னு நீங்களே சேலஞ்சு பண்ணுறீங்கன்னா தைரியமாக கடைசியில் வந்து காரமான சிப்ஸு சாப்பிடணுன்ட்டு ஆசை இருந்தால் அந்த சிப்ஸை ஆர்டர் பண்ணி சாப்பிடலாம். சரி, 1 2 வாங்கியிருக்கோம். இது ஆனால் வந்து எப்படி சாப்பிட போகிறோன்னு தெரியல. ஒன்று சாப்பிட்றதே அப்படி இருக்குது, இல்லை ரெண்டு வேறு. பார்ப்போம், நம்மளுக்கு எதாவது அடிமை கிடைக்கும், அந்த அடிமையை வச்சு சேலஞ்சு பண்ணிக்க வேண்டியதான். சேலஞ்சு பண்ணி பெட்டு கட்டி விளையாட வேண்டியதான். சரி, இந்த சேலஞ்சு அங்கே போய் நம்ம ஒரு இடத்துல போயிட்டு ஒரு ஆளை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறோம். அவர் நம்ம எல்லாம் சேர்ந்து பண்ணுவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Welcome back to another new video. இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சோலோ சிப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது ஒரு சேலஞ்ச் பண்ண போகிறோம். இந்த சிப்ஸ் வந்து இப்போ நாங்கள் வந்து கட் ஆஃப் போட்டு சேலஞ்ச் பண்ண போகிறோம். இன்னொரு டப்பாவும் நம்மகிட்ட இருக்குது. ஒரு டப்பா வந்து எங்கள் நண்பருக்காண்டி வச்சுருக்கோம். அவர் வந்தோன்னே அவரை வச்சு நாங்கள் செஞ்சுக்க போகிறோம். இந்த டப்பாவை வச்சு
அவர் அதிகமாக வாய் விட்டார், இதுனா என்னடா உரப்படா நான் சாப்பிட்டு காட்டுறேன்ட்டு.
அப்படி ஒரு அல்பத்தனமான ஆசையில் அவர் அலைஞ்சிட்டு இருக்காரு.
ஓகே,
இந்த சிப்ஸு பார்த்தீங்கன்னா மெடிசன் எடுத்துக்கிறவங்கலாம் வந்து மேக்ஸிமம் இதை வந்து யூஸ் பண்ணக்கூடாது. யூஸ் பண்ணிங்கன்னா வந்து உயிருக்கே ஆபத்து.
அப்புறம் என்ன, இதை சிப்ஸை தொட்டுட்டு சோப் போட்டு கை கழுவணும். சோப் போடாமல் கையை கழுவி குழந்தை கையில் எங்கேயா வச்சானா எரிய ஆரம்பிச்சிடும், பயங்கரமாக குழந்தை கத்த ஆரம்பிக்கும்.
ஆமாம்,
சரி வாங்க இப்போ இந்த வீட்டு சிப்ஸை சாப்பிட்லாம்.
ஓப்பன் பண்ணுங்க உங்கள் கையாலே.
சரி, பார்க்கறதுக்கே பாக்ஸை பார்க்க சமப்பட்டி மாரி இருக்குது. நான் சொன்னேனே ஒரு ஆளை பார்க்க போகிறேன்டா, அவர் இவர் தான் அசார் பிளாகர்.
இவருக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரில, அதான் பயமாக இருக்குது. அவருக்கு என்னன்னா என் மேலே பயமாக இருக்குது.
என்ன
பார்ப்போம்.
என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம். இப்போ போய் சமாதியை ஓப்பன் பண்ண போகிறோம்.
இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸில் சமாதி மாதிரி இதை தின்றுட்டு போய் நீங்களே டப்பாக்குள்ளே படுத்துங்கன்ற மாதிரி மூஞ்சியை வந்து படம் போட்டு காமிச்சிக்கிறானுங்க. மண்டவோடு படம் படுக்க மாட்டோம்.
ஆனால் நாங்கள் படுக்க மாட்டோம், எங்கள் நிக்கி படுக்கோம்.
ஆனால் இவரோட ஃபேஸை அப்படியே இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதான் இதில் ஒரு ஹைலைட்டு.
அப்படியா இருக்கு? ஓ my God, இங்கே பாருங்க, அது அரக்கண்ணு. Any last word, the reaper is waiting. ரீப்பர்னா யார்? இந்த ஒரு நிறைய ஹாலிவுட் படத்துலலாம் கையில் கோடாடை வச்சு மாஸ்க் இது ஃபுல்லாக போட்டு சாவுக்கு முன்னாடி வருவாங்களே, அவங்கள தான் ரீப்பரும்பாங்க. இதுக்கப்புறம் உள்ள எதுவும் இல்லை, இதான் இருக்குது ரெண்டு கை.
கோடாலி ரேஞ்சிலே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபியர் தி ரேப்பர். சிப்ஸ் என்னமோ சின்னது தான், அதாவது கடுகு வந்து சிறுசு காரம் அதிகம்னு சொல்லுவாங்க. இதில் எப்படின்றத நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம் வாங்க.
அந்த மிளகா காரமான மிளகாய் தான் பார்த்துங்க. தலை கையில் எங்கேயும் தொட்டுறாதீங்க, பார்த்துங்க. காரமான மிளகா எரியுது அப்படி இப்படின்னு பயங்கரமாக பில்ட்டாக கொடுத்துட்டான். பார்க்கவே பயமாக இருக்குது. இப்போ வந்து இதை பிரிக்க போகிறாரு, நீங்கள் பிரிங்க.
இதை வந்து இப்போ நம்ம ஓப்பன் பண்ணுவோம். நைஃப் இருந்துச்சு,
நைஃப் இல்லை அப்படி நம்ம ஓப்பன் பண்ணுவோம்.
அவர் வாயாலே ஓப்பன் பண்ணுறேன்னு இருக்காரு. எந்த ஒரு ப்ராப்பர்ட்டியும் நாங்கள் எடுத்து வைக்கல. ஓப்பன் பண்ணுங்க.
பா இவ்வளோ காரம் ஏறுது. நம்ம மிளகாத்தூள் எரியுது. மிளகாத்தூள் எப்படி இருக்கும் அந்த இதுதான் ஒரு ஸ்மெல்லு.
இந்த ரேப்பரை பாருங்கள், ஃபுல்லாக மிளகாத்தூள் சில்லி பவுட்ரு கொட்டி வச்சுருக்காங்க.
இதை பாதி பாதி நானே சமமாக பிரிக்கணும்.
நெடி ஏறுதுங்க. ஆல்ரெடி உடைச்சாச்சு சிப்ஸை.
கண்ணுங்க சிப்ஸ் இது
இங்கே பாருங்கள்,
காட்டுங்க, அதையும் பார்ப்போம்.
சில பேர் வந்து 5 ரூபா சிப்ஸ்ன்னு நினச்சிப்பீங்க, அதனால தான் உங்களுக்கு நேராக ஓப்பன் பண்ணி காட்டுறோம்.
ஓ my God, ஃபுல்லாக எல்லா மசாலாவும் ஏதில் தான் இருக்குது. அவன் இதில் கூட எதுவும் இல்லை.
இது கொஞ்சம் பெருசாக இருக்குது, அதனால் இதை தட்டிட்டு
பின்னா தட்டக்கூடாது கண்ட இடத்துலையும், சமப்பட்டிலே தட்டிப்போம். இங்கே பாருங்க எவ்வளோ இது உழுவுதுண்டு. தலை சாப்பிடுங்க நீங்கள்,
சாப்பிடுங்க.
எனக்கு பயமாக இருக்குது.
ஃபஸ்ட்டு சாப்பிடுங்க.
இது வந்து ஃபுல்லாக பிளாக்கு பொட்டேட்டோவில் செய்கிறாங்களா மைதாவில் செய்கிறாங்கன்னு தெரில.
பொட்டேட்டோ மைதாவான் பார்த்துங்க. பொட்டேட்டோவில் செஞ்சால் எவனாச்சும் சாவானா?
இல்லை அது சில்லி தானே இது. சரி சாப்பிட ஆரம்பமா.
சாவு பொட்டி பக்கத்தில் வச்சிடுறேன். எனக்கு ஒரு பொட்டி நான் வச்சுக்கிறேன். ரெண்டு பேரில் யார் போய் படுத்துக்க போகிறான்னு தெரில.
ரெடி, 1 2 3. பரவாயில்ல, சாப்பிட்டா நம்மளும் சாப்பிடுவோம். அந்த அளவு உரப்பு இல்லை. ஆ பா, ஓ my God, செம்ம உரப்பு. இதே சாப்பிட்ருவோம்.
சாப்பிடக்குள்ள அந்த ஸ்பைசியான அந்த பவுடர் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து தொண்டையில் புற ஏறுது ஒரு மாதிரி.
கொரோனா இதான் நடி.
தண்ணி குடிச்சி ஆகணும்.
சும்மாவே வேர்க்குது இல்லை இது வரா.
ஓ
தண்ணி
இங்க பாருங்க.
என்ன சப்புண்டாயிட்டு, தண்ணி குடிச்சோன்னே சப்புண்டாயிட்டு. ஆ வருது, லேட்டாக வருது உரப்பு.
ஆனால் உரப்பு இதை குடித்தோன்னே லேட்டாக வருதுங்க, மறுபடியும் ரிட்டன் உரப்பு இருக்குங்க.
எனக்கு ஃபுல்லாக இந்த இடம் தான் எரியுது. பிரிச்சது நான் தானே பல்லாலா.
ஐயோ ஐயோ வாயெல்லாம் எரியுது.
தண்ணி ஊற்றி அமுத்து விடுங்க. எனக்கு நாக்கிலையும் போல, தொண்டையிலையும் போல. அவர் போயிட்டாரு. இப்போ அடுத்து இதை மட்டும் அவர் தனியாக சாப்பிட போகிறாரு. பாருங்க, ஒன்று பீஸ் சிப்ஸ் இருக்கு, அதையும் சாப்பிட போகிறான்.
பாருங்க, ரொம்ப முடியல. தண்ணி குடிச்சதுக்கப்புறமும் ரிட்டன் வந்து அந்த உரப்பு ஏறுது தன்னால.
அது இன்னொரு சிப்ஸ்னா இல்லை, 5 ரூபா பிங்கோ ட்ராங்கல் தான். உங்களுக்கு ஒரிஜினல் சிப்ஸு ஃபஸ்ட்டு காட்டினா பார்த்தீங்களா, அப்படி தான் இருக்கும் ஒரிஜினல் சிப்ஸு. ரெண்டுத்துக்கும் எப்படி ஒரே மாதிரி தான் இருக்கும், ஆனால் கொஞ்சம் ப்ரௌன் கலரு. ஏன் மறுபடியும் தொடுறா?
முடியல.
இதுக்கு இதுக்கு தான் டிஃப்ரெண்ட்டு. இது நம்ம கேமராமேன் சாப்பிட்டுவாரு.
இது எதனால் உரப்புன்னு சொல்கிறாங்கன்னா நல்லா பார்த்துக்குங்க. இப்போ தண்ணி குடிச்சிட்டு டக்குன்னு கம்முன்னு ஆகிடுது. டக்குன்னு வந்து இந்த ரெண்டு பக்கமும் இந்த தொண்டையிலேருந்து அப்படியே உரப்பு அப்படியே தன்னால் கிளம்புது. தயவு செஞ்சு இது வந்து யாரும் ட்ரை பண்ணாதீங்க.
ஆசை இருந்தால் என்ன மாதிரி ஆசை இருந்தால் ட்ரை பண்ணுங்க.
முடியல, அந்த அளவுக்கு இருக்குது ஓவரா.
முடிதான் இவ்வளோ இருக்கா?
இந்த நேரத்துல காமெடி பண்ணுறாங்க, என்னால் பேச முடியல.
உங்களுக்கு உரப்புனா சர்வ சாதாரணது. கட் ஆஃப் அப்படியே வாயில போட்டுறாதீங்க. ஃபஸ்ட்டு டேபிளை க்ளீன் பண்ண ஃபுல்லாக அந்த இதாக தான் இருக்கு.
நம்ம பூனை ஒருத்தவர் வர்றாரு, ஏன்னா அவர் கொடுக்க வேணாம்.
நிக்கி பாவம் வாயிலா ஜீவன்
வாயிலா ஜீவன். அதாவது இந்த போட்டியில் பாருங்க, எனி லாஸ்ட் வேர்ட்ஸ், கடைசியாக ஏதாச்சும் சொல்ல விரும்புறீங்களான்னு கேட்டிருக்காங்க.
மேலே மறக்காமல் Subscribe பண்ணிடுங்க. அதுதான் என்னோட கடைசி ஆசை.
அதை மட்டும் பண்ணிவிடுங்க. சத்தியமாக முடியாதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆனால் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான்லையும் இவர் Channel லிங்க்கு நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.
அப்புறம் எங்கள் ரெண்டு பேரை சேனலையும் Subscribe பண்ணுங்கள்.
இது ஆனால் எனக்கு வந்து கொஞ்சம் நார்மலாக இந்த பச்சை மிளகா மிளகாத்தூள் சாப்பிட்டா எப்படி இருக்கும் அது மாதிரி தான் இருக்குது. ஆனால் ஒரு மாதிரியாக விண்ணு விண்ணு குத்துது நாக்கில் விண்ணு விண்ணு குத்துது. பாக்கெட்டை பிரித்த இடத்துல இந்த இடம்லாம் பார்த்து ஃபுல்லாக எரியுது. நீங்கள் அடுத்த தடவை நீங்கள் பிரிக்கும் போது பல்லெல்லாம் பிரிக்காதீங்க, சிசரு கத்தி அதால் பிரித்து தனியாக எடுத்துருங்க. ரொம்ப ஏற்கனவே இவ்வளோ தூள் இருக்குது. அடுத்து இந்த சிப்ஸுக்கு வேறு ஆள் வருது, கண்டிப்பாக அதையும் எடுக்கிறோம்.
அடுத்த சிப்ஸில் ஒரு ஆள் வந்து ஒரு பந்தயம் கட்டியிருக்கு.
அவங்க ஒரு ஃபுல்லாக
அவங்க வீட்டில் அவங்க வந்து இவ்வளோ உரப்பு திம்பாங்க, இவரை பற்றி சொல்லுங்கள், அவரை பற்றி சொல்லுங்கள். இன்னொருத்தர்கிட்ட கேட்குறாரு, இவர் எப்படி திம்பார், அவர் எப்படி திம்பார்னு உரப்பு. இதெல்லாம் வந்து அவருக்கு ஒரு சேலஞ்சே கிடையாதான் பண்ணுறேன்னு இருக்காரு. ஆனால் கண்டிப்பாக போய் இதில் படுத்துக்க வேண்டியதுதான். தண்ணி குடித்ததுக்கப்புறம் நார்மலாக இருக்குது. அடுத்த 5 நிமிஷத்தில் அப்படியே அந்த எரிச்சல் கிளம்பிடுது, தொண்டையிலையும் அந்த உரப்பு வருது.
உரப்பு வந்துடுது.
ஆனால் அது எப்படின்னு தெரில. அது
நான் தண்ணியை வாயிலே வச்சு ட்ரை பண்ணி பார்க்குறேன் எப்படி இருக்குன்ட்டு.
பாருங்கள், எவ்வளோ தண்ணி பாருங்கள்.
தண்ணியை வாயில் வச்சு தண்ணி நாக்கு தண்ணிக்குள்ளே இருந்தாலும் தண்ணியை வாயில் வச்சிருந்தாலும் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் தெரியல, தண்ணி நாக்குக்குள்ளே இருக்குது, அப்பயும் நாக்குலேருந்தே வருது உரப்பு. இந்த அளவுக்கு மோசமாக இருக்குது. ஒன்றா எனக்கு ஏப்பம் வந்தால் இந்த மிளகாத்தூள் எப்படி இருக்கும் அந்த ஸ்மெல்லு தான் வருது. இது வந்து
இது சாப்பிட்டதுக்கப்புறம் இதோட ரியாக்ஷன் வந்து ஒரு 2-3 நாளைக்கு இருக்குமா. அதை கரெக்டாக வந்து மெயினில் வச்சுக்கிங்க. ஆனால் தயவு செஞ்சு இதை பண்ணாதீங்க, அதான் சொல்லுவோம்.
ஃப்ளெக்சிபிள் பர்சன்னா அவ்வளோ யூஸ் பண்ணக்கூடாது. இந்த மருந்து மாத்திரைலாம் சாப்பிட்றாங்க தெரியுமா, அவங்களுக்குலாம் சாப்பிட கொஞ்சம் அவாய்ட் பண்ணிங்க. இதெல்லாம் அவங்க சாப்பிடக்கூடாது. உடம்பு கரெக்டாக இருந்தால் சாப்பிட்லாம். எனக்கும் உடம்பு கரெக்டாக இல்லை, அவருக்கும் இல்லை. அதனால தான் ஒரு சிப்ஸை கரெக்டாக 1/2 போட்டு சாப்பிடுது. வந்து இதை கொஞ்சம் தூரமாக போடணும். சரி, வீடியோ எப்படி இருந்தது கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதோட வீடியோ முடிச்சிடுவோம். பாய்.